ஜென்மசனியில் கஷ்டப்பட்டோம், இப்போ வந்து பாத சனியாக போனார், கஷ்டமோ கஷ்டம் அப்படின்னு புலம்பிக் கொண்டிருந்த கும்பம் துன்பமான் அப்படின்னு நிறைய கேள்வி. அம்மா என்னம்மா இது மேலாம் வாழலாமாம்மா நாங்கள் அப்படின்னு இந்த பதிவில் கமெண்ட்ல பார்த்தீங்கனாலே தெரியும். நிறைய உடல் சம்பந்தப்பட்ட உபாதைகள், நிறைய கஷ்டங்கள், மன வலி, வேதனை, எங்களுக்கு துன்பத்துக்குனே பிறந்தோம்மா நாங்கள் கும்பம் அப்படின்னு வந்து புலம்பி தள்ளிட்டாங்க போங்க. ஏன்னா அவங்க சூழல் அவங்கள ஒன்றுமே பண்ண முடியாது. உங்களை பொறுத்த வரைக்கும் அவர் 2 11 கூடியவர். தனம், குடும்பம், வாக்குக்கும் அதிபன் அவர் தான். நம்மளுக்கு லாபம், ஒரு பெரிய ஒரு பொருளாதாரம், ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஒரு சர்வைவல், ஒரு நேம், ஃபேம், பேர் புகழ், ஒரு நல்ல ஒரு தொழில் முன்னேற்றம், ஒரு மனநிறைவான ஒரு சக்ஸஸை தரக்கூடியவரும் அவர் தான் சொல்லலாம். ஒரு பொருளாதார வளமை, நிதி வளமையை தரக்கூடியவர், எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றி தரக்கூடியவர், லாபத்துக்கு உரியவரும் சொந்தக்காரர் அவர் அப்படின்னு. ஆனால் சொல்லியிருந்தோம் கும்பத்துக்கு, நீங்கள் எதுவும் நடக்கலன்னு அமைதியாக இருந்துடக்கூடாது, முயற்சி, ரிப்பீட்டு, முயற்சி, பயிற்சி, மகிழ்ச்சின்னு சொல்லி வச்சுருந்தோம். இதை தாரக மந்திரமா ஜரூரா களமிறங்குங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நிறைய உத்வேகத்தை வந்து அப்பப்பப்ப கொடுத்துக்கிட்டு இருந்தோம். என்ன கும்பத்தையே சொல்லி நீங்கள் எல்லாம் பேர் எடுக்கிறீங்களான்னு கூட நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. அப்படிலாம் கிடையாது, நிதர்சனம் அதுதான். கும்பம் எப்படி இருக்கணும் அந்த காலகட்டம், ஏன்னா நல்லா தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு என்னென்ன முயற்சிகள் போடணுமோ, புதுசாக எடுக்கணுமோ, அது மேரேஜ் லைஃபா, பர்சனல் லைஃபா, இல்லை தொழிலையா, பொருளாதாரத்திலையா, இல்லை உறவுகளையா, எதுலெல்லாம் நீங்கள் முன்னேற்றம் காணணும், எதெல்லாம் உங்களுக்கு மாற்றம் வேண்டும், அதற்கான முயற்சிகளை சிறப்பாக வடிவமைத்து திட்டம் தீட்டி போடும்பொழுது உங்களுக்கான அபரிமிதமான பலன்களை அட்டகாசமாக பெற்றுக்கொள்ளலாம். ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு. குரு அதிசார பெயர்ச்சியும் குரு வக்ர பலன்களும் வந்து காணவிருக்கிறோம். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் நமக்கு 18ஆம் தேதி நள்ளிரவு சனிக்கிழமை 7:17 மணிக்கு குரு நமக்கு மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். அவரே வந்து என்ன பண்ண போறாரு, மீண்டும் அந்த இடத்துல நமக்கு நவம்பர் 11ஆம் தேதி வக்ர நிலையை அடைகிறார். இந்த கடகத்தில் வக்ரம் அடையக்கூடிய குரு என்ன பண்ண போறாரு, நமக்கு டிசம்பர் 4 வரைக்கும் இருக்க போறாரு. அதே வக்ர நிலையிலேயே நமக்கு 5ஆம் தேதி மிதுனத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்படி நம்மளுக்கு அதிசார பயிற்சி வந்து நம்மளுக்கு ஒரு 25 டேஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வக்ர நிலையில் மிதுனத்துக்கு போய் ஒரு 95 நாட்கள் இருப்பார். இந்த காலங்களில் குரு செய்ய போகிற ஒரு சில மாயாஜாலங்கள், மேஜிக்னே சொல்லலாம். அதனால 12 ராசிகளும் நம்மளுக்கு என்ன மாதிரியான பலாபலன்களை அடையவிருக்குது என்பதை இந்த பதிவுகளில் தெளிவாக காணவிருக்கிறோம்.
கும்பராசி கும்ப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த அதிசார குரு பெயர்ச்சியும் வக்ரமும் அவங்களுக்கு வந்து ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். அருமையான பலன்கள். ஜென்மசனியில் கஷ்டப்பட்டோம், இப்போ வந்து பாத சனியாக போனார், கஷ்டமோ கஷ்டம் அப்படின்னு புலம்பிக் கொண்டிருந்த கும்பம் துன்பமான அப்படின்னு நிறைய கேள்வி. அம்மா என்னம்மா இது மேலாம் வாழலாமாம்மா நாங்கள் அப்படின்னு இந்த பதிவில் கமெண்ட்ல பார்த்தீங்கனாலே தெரியும். நிறைய உடல் சம்பந்தப்பட்ட உபாதைகள், நிறைய கஷ்டங்கள், மன வலி, வேதனை, எங்களுக்கு துன்பத்துக்குனே பிறந்தோம்மா நாங்கள் கும்பம் அப்படின்னு வந்து புலம்பி தள்ளிட்டாங்க போங்க. ஏன்னா அவங்க சூழல் அவங்கள ஒன்றுமே பண்ண முடியாது. இது வந்து ஒரு தனிப்பட்ட நபருக்கான இது கிடையாது. அதனால் நீங்கள் கமெண்ட்ல போடும்போதெல்லாம் போடுறீங்க. இது பொதுவான எத்தனையோ லட்சம் பேர் இருக்காங்க. அதில் ராசி லக்னம் இந்த பிளான்ட்ரி பொசிஷன்லாம் வித்தியாசமாக இருக்கும். அதனால தான் பலன்கள் வந்து உங்களுக்கு வேரியேஷன் ஆகுது. இப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு இந்த கோச்சாரத்தில் வரக்கூடிய இந்த குருவுடைய அதிசார பயிற்சி உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை, அதுவும் வக்ரமாகி கொடுக்கக்கூடிய அந்த காட்கள் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப கோல்டன் பீரியட் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது ஒன்று வக்ரமாகி டிரான்சிட் வேறு ஆகிறாரு, அது ஒரு மேஜிக் செஞ்சிடறாரு. அது கும்பத்துக்கு அருமையான மேஜிக் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் அவர் 2 11 கூடியவர். தனம், குடும்பம், வாக்குக்கும் அதிபன் அவர் தான். நம்மளுக்கு லாபம், ஒரு பெரிய ஒரு பொருளாதாரம், ஒரு சக்சஸ்ஃபுல் ஒரு சர்வைவல், ஒரு நேம் ஃபேம் பேர் புகழ், ஒரு நல்ல ஒரு தொழில் முன்னேற்றம், ஒரு மனநிறைவான ஒரு சக்சஸை தரக்கூடியவரும் அவர் தான் சொல்லலாம். ஒரு பொருளாதார வளமை, நிதி வளமையை தரக்கூடியவர், எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றி தரக்கூடியவர், லாபத்துக்கு உரியவரும் சொந்தக்காரர் அவர் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்டவர் இப்போ வந்து 6ஆம் இடத்துக்கு வருகிறார். உபஜயஸ்தானத்தில் வந்து உச்சமாக கூடிய குரு 2இல் இருக்கக்கூடிய சனியை பார்த்து கொஞ்சம் மட்டுப்படுத்துவார். தலைவா ரொம்ப வந்து கொஞ்சம் ஃபோர்ஸாக போய்கிட்டு இருக்கிறீங்க. அவர் இப்போ கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கிறாரு. ஏன்னா அதனால தான் கொஞ்சம் ஏதோ சமாளித்து கொண்டு வருது. ஏன்னா 5இல் இருக்கக்கூடிய குரு வந்து உங்களுக்கு ஏதோ ஒன்று அப்படி இப்படின்னு ஏதோ ப்ளஸ்ஸு மைனஸ் கலந்து கலந்து வந்து நிறைய முயற்சி போடுறாங்க. நாங்கள் வேலைக்கு முயற்சி பண்ணுறோம், குழந்தைக்கு முயற்சி பண்ணுறோம், திருமணத்திற்கு முயற்சி பண்ணுறோம், அதே போல் உடல் ஆரோக்கியத்துக்கு இருக்குது, எதுவும் செய்ய முடியல, ஒருத்தர்கிட்ட போய் ஹெல்ப் கேட்குறோம், எதுவுமே நடக்க மாட்டுதுமா அப்படின்னு சொல்லி கொண்டிருந்தவர்களுக்கு, ஆனால் சொல்லியிருந்தோம் கும்பத்துக்கு, நீங்கள் எதுவும் நடக்கலன்னு அமைதியாக இருந்துடக்கூடாது, முயற்சி ரிப்பீட்டு, முயற்சி பயிற்சி மகிழ்ச்சின்னு சொல்லி வச்சுருந்தோம். இதை தாரக மந்திரமா ஜரூரா களமிறங்குங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நிறைய உத்வேகத்தை வந்து அப்பப்பப்ப கொடுத்துக்கிட்டு இருந்தோம். என்ன கும்பத்தையே சொல்லி நீங்கள் எல்லாம் பேர் எடுக்கிறீங்களான்னு கூட நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. அப்படிலாம் கிடையாது, நிதர்சனம் அதுதான். அவ கும்பம் எப்படி இருக்கணும் அந்த காலகட்டம், ஏன்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சனிலாம் சார்ஜ் எடுக்கிறாரு, கர்மாவை நம்ம அனுபவிக்க போறோம்னு தெரிஞ்சுட்டா நல்லதே எதிரில் இருந்தாலும் நம் கண்ணுக்கு தெரியாது. அப்போ 2, 6, 10லாம் இருக்கும்போதெல்லாம் அந்த பாவங்கள், திரிகோணங்க பாவங்கள் ஆக்டிவேஷன் ஆகுதுன்னா ரொம்ப உஷாராயிடணும். கர்மா நம்மளுக்கு கரெக்டாக வேலை செய்யுது. கர்மா என்ன பண்ணுமா, நம்மளுக்கு பிடிக்காத, நம்மளுக்கு ஆகாத விஷயங்களை தான் முதல்ல கொடுக்குமா.
நல்ல தண்ணி கெட்ட தண்ணி இருக்குமா, கெட்ட தண்ணியை தான் குடிக்கணுன்ற ஒரு சூழலை வந்து உருவாக்குமா. அந்த மாதிரி இருக்கக்கூடிய காலத்தில் கும்பம் வந்து நிறைய ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும், பணம் வரணும், பொருளாதார உயர்வு இருக்கணும், நிறைய கஷ்டப்பட்டோம், கடனாளியாக இருக்கிறோம், அசிங்க அவமானமாக இருக்குதுமா, எங்கேயுமே தேவையில்லாததுக்கெல்லாம் பழிப்பாவத்துக்கெல்லாம் ஆளாகிறோம் இப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு குருவுடைய பார்வை உங்களுடைய பிரச்சனையை வந்து மட்டுப்படுத்தி அதுக்கப்புறம் வந்து அவர் வக்கரமாகி அவர் வந்து டிரான்சிட்ல மிதுனத்துக்கு போய் 5ஆம் இடத்தில் செய்யக்கூடிய அங்கிருந்து ஒரு 95 டேஸ் அவர் செய்யக்கூடிய மாற்றங்கள் மிகப்பெரிய பூம் உங்கள் வாழ்க்கையில் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் வந்து தொழிலுக்கு முயற்சி பண்ணோம், ஒரு தொழில் வந்து கிடைக்கலன்றவங்களுக்கு நல்ல தொழில், பதவி உயர்வு, நல்ல மாற்றம், நம்மளுக்கு வந்து ஒரு நிரந்தர ஒரு வேலை வாய்ப்பு, தொழில் செய்கிற இடத்துல இருந்த பிரச்சனைகள் நீங்குவது, யாராவது ஹெல்ப் பண்ணன்னு சொல்லிட்டு ஹெல்ப் பண்ணாமல் இருந்தவங்க கூட இப்போ கூப்பிட்டு வா உனக்கு அதை கண்டிப்பாக நான் முடிச்சு தரேன்னு சொல்கிறது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்குதுன்னு சொல்லலாம். நல்ல ஒரு பண வருவாய், தன வருவாய், சுப நிகழ்வுகள், சுப பேச்சுவார்த்தைகள், குடும்பத்தில் இருந்த பிரிவினைகள் நீங்குவது, குழந்தை பாக்கியம் கிடைப்பது, உங்களுடைய புதிய முயற்சிகள் வந்து உங்களுக்கு கை கூடுவது, எடுத்த முயற்சிகள் எல்லாம் ஃபெயிலியர் ஆச்சுன்னா இப்போல்லாம் ரொம்ப சிறப்பாக இருப்பது, எனக்கு ஃபோக்கஸே இல்லை, கான்சன்ட்ரேஷனே இல்லை, எப்படி நான் எந்த வழியில் போகிறதுன்னு தெரியலன்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இப்போ சிறப்பாக அதில் வந்து பயணிப்பது, முதலீடுகள், நல்ல முதலீடுகளை உருவாக்கி கொள்வது. எப்பவும் கும்பத்துக்கு வந்து எப்போ அது மற்ற அதுக்கு 10 பொருள் கையில் கிடைச்சா அதில் வந்து ஒரு 1 2 3 கொடுக்கும்போது அதுக்கு எல்லாமே இன்னும் கூட கிடைக்கும். அதே போல் அதை மாதிரி மற்ற உயிர்களை நேசிக்கும் பொழுது அதை சுற்றி என்றைக்குமே ஒரு பாசிட்டிவ் வராக இருக்கும். கும்பம் ஒன்றுக்கு தெரிஞ்சுக்கோங்க, உங்களை சுற்றி நல்லவன் பாதி கெட்டவன் பாதி, 50-50 தான் வரும். அதனால் நம்ம யாருக்குமே எல்லாருக்குமே வந்து நல்லவங்களாகவும் தெரிய வேண்டியது, யாருக்கும் கெட்டவங்களாகவும் தெரிய வேணாம். நம்ம மனசாட்சிக்கு நம்ம வந்து சிறப்பாக பயணித்தால் போதும். இந்த காலகட்டம் 3 10 கூடியவர் செவ்வாய், உங்களுக்கு 2 11க்குரியவர் குரு. அந்த செவ்வாய்க்குரியவரும் முருகர் தான். குருவாகவே திருச்செந்தூர் இருக்கக்கூடியவர் நம்ம திருச்செந்தூர் பெருமான் தான். அப்போ அந்த திருச்செந்தூர் பெருமானை இந்த வரக்கூடிய சஷ்டி நாளில் 21 நாள் நல்லா சிறப்பாக விரதம் இருந்த கடும் தவம் எப்படி பண்ணணும்னு நான் பதிவின் இறுதியில் சொல்கிறேன். உங்களுக்கு நல்ல ஒரு செல்வ வளமையும் சுப பேச்சுவார்த்தைகளையும், இது வரைக்கும் ஒரு வீடு வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும், ஒரு லோன் பாதியிலே நிற்கிது, நான் கேட்ட இடத்துல கடன் கிடைக்கல, ஒரு நோயால் ரொம்ப நாள் அவஸ்தைப்படுறேன், அதே போல் ஒரு தொழிலில் வந்து ஒரு நல்ல மாற்றம் இல்லை, எனக்கான ஒரு பதவி உயர்வு கிடைக்கல அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் நல்ல அருமையான பலன்களை அடுத்தடுத்து அடுத்தடுத்து அட்டகாசமாக தரவிருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் உறவுகளை இது வரைக்கும் பிரச்சனையாக ஓடிச்சு இல்லையா, என் வீட்டுக்கு போகிறோம், வாழ்கிறோம், நம்ம இருக்கிறோம், செய்கிறோம்னு சொல்லிட்டு இதில் பெண்கள் பட்ட கஷ்டம், அதுவும் இதில் இருக்கக்கூடிய சதயம் பட்ட கஷ்டம் யாருமே இது பண்ண முடியாது. இப்போ தான் அப்படியே மெல்ல மெல்ல கடந்து வரீங்க. இதே ஒரு தேர்ட் ரவுண்டாக இருக்கிறவங்களாம் ரொம்ப வந்து மன கலக்கத்தில் இருப்பாங்க. நான் இருக்கேன், நான் இருக்கிற வீட்டை கூட பணம் காசெல்லாம் இருக்குது, என் வீட்டை எனக்கு ரிப்பேர் பண்ண முடியல. ஒரு 60-65 வயது இருப்பாங்க, தேர்ட் ரவுண்டாக ஓடிக்கிட்டு இருக்கும் சார். அவங்களுக்கு ஏழரை சனி அவங்களுக்குலாம் வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த கணவர் அந்த காலத்து ஆளுங்க இல்லையா, இந்த வயசான தாத்தா பாட்டிங்களாம் இப்போ சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரிலாம் மன கஷ்டப்படுறேன், என்னால் ஒன்றும் செய்ய முடியல அப்படின்னு அந்த பெரியவர்கள் மன வருத்தப்படுறதும், ஃபஸ்ட்டு ரவுண்டில் இருக்கிறவங்களாம் என்னால் ஒன்றுமே பண்ண முடியல, ஒரு தொழிலுக்கும் சரி படிப்புக்கும் சரி நான் ரொம்ப கஷ்டப்படுறதும், இந்த செகண்ட் ரவுண்டில் இருக்கிறவங்க இல்லை நான் எதையாவது சாதிச்சு ஆகணும்னு நான் ரொம்ப உத்வேகமாக கிளம்புறேங்கிறேன், எங்கேயுமே எனக்கு ப்ளஸ் நடக்கலன்றவங்களுக்கும் அனைத்து விதமான தடைகளையும் நீத்து இந்த காலகட்டம் எல்லாத்துக்குமே ஒரு சக்ஸஸ்ஃபுல் க்ரீன் டிக் போட போகிறார் குரு. அப்போ இந்த 95 நாட்கள் அவர் கடகத்திலிருந்து வக்ரமாகி டிசம்பர் 5க்கு அப்புறம் போய் அங்கே வந்து நம்மளுக்கு மார்ச் 26 11 வரைக்கும் அந்த 95 நாட்கள் மிக சிறப்பான பலன்களை கும்பத்துக்கு தரவிருக்கிறார். அதனால் கும்பம் இந்த காலகட்டம் தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, உங்களுக்கு என்னென்ன முயற்சிகள் போடணுமோ, புதுசாக எடுக்கணுமோ, அது மேரேஜ் லைஃபா, பர்சனல் லைஃபா, இல்லை தொழிலையா, பொருளாதாரத்திலையா, இல்லை உறவுகளையா, எதிலெல்லாம் நீங்கள் முன்னேற்றம் காணும், எதெல்லாம் உங்களுக்கு மாற்றம் வேண்டும், அதற்கான முயற்சிகளை சிறப்பாக வடிவமைத்து திட்டம் தீட்டி போடும்பொழுது உங்களுக்கான அபரிமிதமான பலன்களை அட்டகாசமாக பெற்றுக்கொள்ளலாம். கும்பராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 12 ராசிக்கும் வந்து நம்ம குரு அதிசாரமும் வக்ர பயிற்சிக்கும் உரிய பலனை வந்து நம்ம காம்போவாக பார்த்துருக்குறோம். இந்த 12 ராசியும் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாடு நம்மளுடைய வள்ளல் திருச்செந்தூரில் குருவாகவே இருக்கக்கூடிய நம்ம முருகப்பெருமான் வழிபாடு. சஷ்டிக்கு முன்னாடி ஒரு 21 நாள், நம்மளுக்கு 8ஆம் தேதியிலேருந்து ஒரு அக்டோபர் 8லேருந்து அக்டோபர் 28 வரைக்கும் இந்த நாட்களில் அவரை வந்து ஒரு விரதம் இருந்து எளிமையான முறையில் விரதம் இருங்க. நீங்கள் இப்போ ஃபுல்லாக பட்னி இருக்கணுன்ற அவசியம் இல்லை. விரதம் இருந்து அவருக்கு ஷட்கோண தீபம் ஏற்றி இந்த தீபத்துக்கு வந்து நெய் நல்லெண்ணெய் பயன்படுத்தலாம், சரிங்களா? அது உங்கள் வசதியை பொறுத்து. இழுப்ப எண்ணெயும் பயன்படுத்தலாம். அந்த நடுவில் ஓம்னு எழுதுவோம் இல்லையா, அந்த இடத்துல முருகர் படமோ இல்லை வேலோ இல்லை முருகர் சிலையோ கூட வைக்கலாம். இல்லை அந்த இடத்துலையும் ஒரு நெய் தீபம் ஏற்றி கொள்ளலாம். 2 நல்லெண்ணெய், 2 இழுப்ப எண்ணெய், 2 நெய் தீபமும் நடுவில் ஒரு நெய் தீபமும் ஏற்றிக்கொள்ளலாம். இந்த ஷட்கோண தீபம் காலை மாலை 2 வேளையும் ஏற்றி நீங்கள் இந்த முருகனுடைய பாடல்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறலை பாராயணம் செய்யுங்க, போற்றிகள் பாடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ அவனை வந்து வழிபட முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ வழிபடும் பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை அற்புதமாக பெற்றுக்கொள்ளலாம். மேற்கொண்டு உங்களுக்கு விவரங்கள் அறிய வேணும்னா கீழ்காணும் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா இதில் சொல்லியிருக்க பலன்கள்லாம் 30% ஒத்து வந்தாலே பெரிய விஷயம். உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த குருவானவர் உங்களுக்கு பொருளாதாரத்துக்காக பாசிட்டிவாக செயல்பட போகிறாரா, இல்லை திருமணம் குழந்தை பாக்கியத்துக்காக பாசிட்டிவாக செயல்பட போகிறாரா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் போது தான் நம்ம தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். நீங்கள் நேரடியாகவும் ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் அப்பாயின்மெண்ட் பெற்று பார்த்து கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.